என்னை பார்த்து பயமா? Praise the Lord. யூதாவை சூழ்ந்த நாடுகள் எல்லாம் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டதால் அவை யோசபாத்தை எதிர்த்து போரிடவில்லை. இரண்டு குறிப்பேடு நாளாகமம் பதினேழு பத்து. யூதா ஒரு சின்ன நாடு. அதை ஆண்டு வந்தவர் யோசபாத் மன்னன். யூதா நாட்டை சுற்றி இருந்த பெலிஸ்தியர், அரேபியர் போன்ற பெரிய நாட்டினர் சிறிய நாடான யூதாவை எதிர்த்து போரிடவில்லை. ஏன்? ஆண்டவர் யோசபாத்துடன் இருந்தார் என நாம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கின்றோம். இங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பார்ப்போமே. ஆண்டவர் யோசபாத்தோடு இருந்தார், ஏனெனில் அவர் பாகால்களை நம்பாமல் தம் மூதாதை தாவீதின் வழியில் நடந்தார். மேலும் அவர் இஸ்ரவேலின் செயல்களை பின்பற்றாமல் தம் மூதாதையின் கடவுளையே நாடி அவர் கட்டளைகளின்படியே நடந்து வந்தார். ஆதலால் ஆண்டவர் அவரது ஆட்சியை நிலைநிறுத்தினார். யூதா மக்கள் அனைவரும் அவருக்கு காணிக்கைகள் கொண்டு வந்தனர். அவர் செல்வமும் புகழும் பெருகியது என பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் ஏன் யோசபாத்தோடு இருந்தார்? அதனால் யோசபாத்துக்கு என்ன நடந்தது எனவும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். இவை இறை வார்த்தைகள், ஆண்டவரே கூறிய வார்த்தைகள். ஆம், யோசபாத்தோடு ஆண்டவர் இருந்ததற்கு முதல் காரணம் அவர் பாகால்களை நாடவில்லை, அதாவது பிற மத தெய்வங்களை பின்பற்றவில்லை, அவைகளை நாடவில்லை. ஆண்டவர் நாம் பின்பற்ற வேண்டும் என்று கூறிய பத்து கட்டளைகளில் முதல் கட்டளை, என்னை தவிர வேறே தெய்வம் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. நாம் சொல்லலாம், நான் தான் மற்ற எந்த தெய்வத்தை நான் கும்பிட்றதே இல்லையே என்று. ஆனால் அவர்கள் பின்பற்றும் சடங்காச்சாரியங்களை சடங்காச்சாரியங்களை நாம் பின்பற்றினால் அது அந்த தெய்வங்களை பின்பற்றுவதாக தானே அர்த்தம். அந்த தெய்வங்களின் கோயில்களுக்கு சென்று நாம் பூஜை பண்ணாமல் இருக்கலாம், அதை வணங்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை கோபப்படுத்தக்கூடிய, அவர் அருவருக்கக்கூடிய எரேமியா பதினொன்று பதினேழு, இணைச்சட்டம் பன்னிரெண்டு முப்பது முப்பத்தொன்று போன்ற காரியங்களை நாம் தவறு என்று அறியாமலேயே செய்து கொண்டிருக்கலாம். எத்தனை கிறிஸ்தவர்கள் இன்றும் பிற மதத்தினர் செய்யக்கூடிய, பார்க்கக்கூடிய நாள், நட்சத்திரம், ஜாதகம், பில்லி சூனியம், மந்திரவாதம் இவற்றில் நம்பிக்கை வைத்து பிற தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால் ஆண்டவரின் சினத்திற்கு ஆளாகிறோம் என்பது தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயுத பூஜை, கார்த்திகை தீபம், மந்திரித்தல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு காரியங்களை செய்து கடவுளை கோபப்படுத்துகின்றார்களே. யோசபாத் இவையெல்லாம் செய்யாமல் என் கோட்டை, என் அரண், என் பாதுகாப்பு என் ஆண்டவர்தான் என வீர முழக்கமிட்ட தன் மூதாதை தாவீதின் வழியில் நடந்து அவரை மட்டும் நம்பி அவரை மட்டும் நாடியதால் நடந்தது என்ன? யோசபாத்தின் மேல் வல்லரசு நாடுகள் போர் தொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு பூச்சியை நசுக்குவது போல இருந்த யோசபாத்தை பார்த்து பயம்.
ஏனென்றால் யோசபாத்தின் ஆண்டவர் வல்லமை வாய்ந்த தெய்வம், அவரோடு இருக்கின்றார். அதனால் நாம் யோசபாத்தோடு போர் புரிந்தால் அவர் யோசபாத்துக்காக நம்மோடு போர் புரிவார். அதனால் நாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம் என்ற பயம். அது மட்டுமல்ல, அவர்கள் யோசபாத்துக்கு அன்பளிப்புகளையும் கொடுத்தார்கள் என நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களை, நாமும் பிற மத தெய்வங்களை வணங்குபவர்கள் செய்யும் எந்த வழிபாடுகளையும் பின்பற்றாமல் ஜீவனுள்ள தேவனாகிய நம் ஆண்டவரை மட்டும் நம்பி அவரை மட்டும் நாம் சேவித்தால் நம் எதிரிகள் நம்மை கண்டு பயப்படுவார்கள். அது மட்டுமல்ல, எதற்காக நம்மோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்களோ அதை அன்பளிப்பு போல அவர்களே நம்மிடம் வந்து கொடுப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இவையெல்லாம் நடப்பதற்கு ஆண்டவர் யோசபாத்தோடு இருந்தது போல நம்மோடும் இருக்க வேண்டும். ஆகவே பிற மத வழிபாடுகளை தவிர்ப்போம். ஆண்டவரோடு இணைந்து எதிரிகளை முறியடிப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் தெய்வமே, நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்க தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்ற இந்த நேரத்தில் வேண்டுகிறோம். நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பிற மத வழிபாடுகளை செய்திருந்தோம் என்றால் அன்பான ஆண்டவரே, மன்னிப்பதில் வல்லவரே, நீர் அவற்றையெல்லாம் மன்னித்து எங்களுக்கு எந்த விதமான தொல்லைகளும் சாபங்களும் இதன் மூலமாக நடக்காதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.